Thaiveedu, December இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வீரவாகுதேவர் வேள்வி. எழுதியவர் நாகராசா லக்சிகா. வாசிப்பவர் கீதா சத்தியகுமார். வீரவாகுதேவர் தோன்றிய வரலாறு. முற்காலத்தில் சூரபத்மன், சிங்கமுகன், தாரகன் ஆகிய மூன்று சகோதர அசுரர்களும் சாகா வரம் வேண்டி பல ஆண்டுகளாக சிவனை நோக்கி கொடிய தவம் இருந்தனர். அவர்களின் தவத்திற்கு இறங்கிய சிவபெருமான் அவர்கள் முன் தோன்றி சாகாவரம் தர முடியாது, வேறு வரம் கேட்கச் சொல்ல அசுரர்களும் சிவனின் மகனால்தான் எங்கள் மரணம் நிகழ வேண்டும் என்று வரம் கேட்டனர். சிவபெருமானும் அந்த வரத்தை கொடுத்து அருளினார். வரம் பெற்ற அசுரர்கள் தலைக்கணத்துடன் ஆணவமாக மும்மூர்த்திகளால் கூட தமக்கு மரணம் இல்லை என பல அட்டூழியங்களை செய்யத் தொடங்கினர். தேவர்களை சிறை பிடித்து தேவலோகத்தை அசுரர்கள் கைப்பற்றினார்கள். அசுரர்களின் பிடியிலிருந்து தப்பிய சில தேவர்கள் சிவபெருமானிடம் சரணடைந்தனர். சிவபெருமானும் அவர்களுக்கு பாதுகாப்பு அளித்து அசுரர்களின் மரண காலம் நெருங்கும் போது ஒரு மகனை தோற்றுவித்து அவன் மூலம் சூரனையும் அவன் சகோதரர்களையும் வதம் செய்வேன் என வாக்களித்தார். நாளுக்கு நாள் சூரனின் ஆணவச் செயல்கள் அதிகரித்து கொண்டே சென்றன. கோபம் கொண்ட சிவபெருமானும் தனது விஸ்வரூபம் எடுத்து தனது ஆறு முகங்களான ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம், அதோமுகம் ஆகிய முகங்களில் நெற்றிக்கண்ணில் இருந்து ஆறு தீப்பொறிகளை விட்டார். ஆறு தீப்பொறிகளும் சரவண பொய்கையில் ஆறு குழந்தைகளாக தோன்றின. அதே சமயம் சிவனின் நெற்றிக்கண் திறந்த வெப்பம் தாங்க முடியாத பார்வதி தேவியார் பதறி ஓடினார். இவ்வாறு பார்வதி தேவியார் ஓடும்போது அவரின் இரண்டு கால்களிலும் உள்ள சிலம்புகள் ஒன்றோடு ஒன்று மோதி நவரத்தினங்களும் சிதறின. அவ்வாறு சிதறிய நவரத்தினங்களும் ஒன்பது பெண்களாக உருமாறின. அந்த ஒன்பது பெண்களிலும் சிவனின் பார்வைப்பட அவர்கள் ஒன்பது பேரும் கருத்தரித்து ஒன்பது வீரபுத்திரர்களை ஈன்றெடுத்தனர். அவ்வீரர்கள் நவ வீரர்கள் என அழைக்கப்பட்டனர். நவ வீரர்களின் மூத்தவரே வீரவாகுத்தேவர் ஆவார். நவரத்தின பெண்களும் அவர்களில் இருந்து தோன்றிய நவ வீரர்கள் மாணிக்கவல்லி வீரவாகு, முத்துவல்லி வீரகேசரி, புஷ்பராகவல்லி வீர மகேந்திரன், கோமேதகவல்லி வீர மகேசன், வைடூரியவல்லி வீரபுரந்தகன், வைரவல்லி வீரரட்சகன், மரகதவல்லி வீரமார்த்தாண்டன், பவளவல்லி வீரராந்தகன், நீலவல்லி வீரதீரன். இந்த நவ வீரர்களும் முருகனுடன் இணைந்து சகோதரர்களாக வளர்ந்தனர்.
போர்க்காலம் தொடங்கியது. வீரவாகுத்தேவர் முருகப்பெருமானின் வீர தளபதியாக இருந்து பல வீரச் செயல்கள் புரிந்ததுடன் சூரர்களின் நகரமான வீர மகேந்திரபுரத்திற்கு முருகனின் ஆணையை ஏற்று சமாதான தூதுவனாகச் சென்று சூரனின் அரண்மனையில் அவமதிப்பு ஏற்பட்ட போது சூரனின் சிம்மாசனத்துக்கு சமமான சிம்மாசனம் அமைத்து அதில் அமர்ந்து முருகன் கூறிய தகவல்களை கூறிவிட்டு சென்றார். இவ்வாறாகவே போரிலே சூரனின் மகனான பானுகோபன் எனும் அசுரனை வீரவாகுத்தேவர் வதைத்தார். மேலும் அக்னிமுகாசுரன் எனும் அசுரன் வீரவாகுத்தேவரை வெல்ல முடியாமல் தனது தெய்வமான காளியை ஏவிவிட சிங்கத்தின் மீது ஏறிய காளி வீரவாகுத்தேவனை எரித்து வர தனது திரிசூலத்திற்கு கட்டளையிட்டு எரிகின்றார். அப்போது வீரவாகுத்தேவர் காளியின் திரிசூலத்தை துண்டாக உடைத்து காளியின் எட்டு கைகளையும் ஒரு கையால் பிடித்து தனது மறு கையால் காளியின் கன்னத்தில் ஓங்கி அடிக்க காளிதேவி மூர்ச்சை ஆகியதாகவும், பின் மூர்ச்சை தெளிந்த காளிதேவி வீரவாகுத்தேவனிடம் மன்னிப்பு கேட்டு விடை பெற்றதாகவும் கந்தபுராணம் கூறுகின்றது. இவ்வாறாக பல அசுரர்களையும் வதைத்து சூரன் போரில் முருகனுக்கு துணையாக நின்ற வீரவாகுத்தேவர் சூரசம்காரம் முடிந்தவுடன் முருகப்பெருமானுக்கும் தெய்வானை அம்மனுக்கும் திருமணம் நடத்தவும் ஏற்பாடுகள் செய்து திருமணத்தையும் நடத்தி முடித்தார். பின்னர் முருகப்பெருமான் வள்ளியம்மனை தேடி கதிர்காமம் சென்று வள்ளியம்மனை திருமணம் முடித்து வாழ்ந்து வந்தார். அதனால் தெய்வானை தாயார் துயரத்திற்கு உள்ளானார். தெய்வானை தாயாரின் மன வருத்தத்தினை தீர்க்க வீரவாகுத்தேவர் கதிர்காமம் வந்து முருகப்பெருமானையும் தெய்வானை அம்மனையும் சேர்த்து வைக்கின்றார். கதிர்காமத்தில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராக பக்தர்களுக்கு காட்சியும் அளிக்கின்றார். பின்னர் வீரவாகுத்தேவர் கதிர்காமத்தில் முருகனின் ஆணையை ஏற்று ஒரு மலையில் சென்று குடிகொண்டு பக்தர்களுக்கு அருள் வழங்கி வருகின்றார். தற்போது அந்த மலை வீரவாகுமலை என அழைக்கப்படுகின்றது. இவ்வாறாக ஆதிகால இலங்கையர்களின் தெய்வங்களில் ஒன்றாக வீரவாகுத்தேவர் வணங்கப்பட்டார். கதிர்காமத்தில் முருகனை வழிபட்டதாகவும் வீரவாகுத்தேவரையும் ராவணன் வழிபட்டதாகவும் ராவணன் மற்றும் இந்திரஜித் போன்றோரின் மறைமுகமான தெய்வமாக வீரவாகுத்தேவர் காணப்பட்டார் எனவும் செவிவழி கதைகள் பல கூறுகின்றன. இன்றும் கதிர்காமத்தில் வீரவாகுமலை என கூறப்படும் மலையில் வீரவாகுத்தேவருக்கு ரகசியமான பூஜைகள் நடத்தப்படுவதாக கூறப்படுகின்றது.
வீரவாகுத்தேவர் வழிபாடு. சேனையூர் பிரதேசத்தில் வீரவாகு வழிபாடு. கதிர்காமத்தில் பால்குடி பாபா சன்னிதானம் என்று ஒரு மடம் இருப்பது யாவரும் அறிந்ததே. பால்குடி பாபா என்பவர் இறைநிலை அடைந்த ஒரு சித்த புருஷராவார். பால்குடி பாபா சமாதி அடைய முன்னர் அவர் உயிருடன் இருந்த காலத்தில் திருகோணமலை மாவட்டத்தில் சேனையூரில் வசித்த விஜயசிங்கம் காளியப்பு வைத்தியர், பூசகர், மாந்திரீகர், சாத்திரியார் அவர்கள் கதிர்காமம் சென்றபோது பால்குடி பாபா ஐயாவை சென்று தரிசித்துள்ளார். அப்போது பால்குடி பாபா அவர்கள் காளியப்பு ஐயாவுக்கு வீரவாகு தேவரின் மறைமுகமான ரகசிய வழிபாட்டு பத்தரி முறையை கொடுத்து, உனக்கு தேவையற்ற மாந்திரீக பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்கவும், மாந்திரீக பிரச்சனைகளான ஏவல், பூத, பிரேத, பிசாசு, பில்லி, சூனிய வஞ்சனைகளில் இருந்து விடுபடவும் வீரவாகுத்தேவரை வணங்கி வேள்வி செய்து வழிபட்டு வா, அவர் முன்னின்று காப்பார் என்று கூறி மனமுவந்து வீரவாகு வழிபாட்டு முறையை காளியப்பு ஐயாவுக்கு பால்குடி பாபா ஐயா அவர்கள் கொடுத்துள்ளார். அவ்வாறே காளியப்பு ஐயாவும் வீரவாகுத்தேவரை வணங்கியதுடன் அவரது வழிவந்த குடும்பங்களும் இன்று வரை வீரவாகுத்தேவரை பயபக்தியுடன் வணங்கி வருடா வருடம் அவருக்கு வேள்வி செய்து வழிபட்டு வருகின்றனர். வீரவாகுத்தேவர் வேள்வி. வீரவாகுத்தேவர் வேள்வியானது ஒரு பலிமுறை பத்ததி வேள்வி சடங்காகும். இந்த வீரவாகுத்தேவர் வேள்வியில் கோழி பலியிடுதலே முக்கிய அம்சமாக காணப்படுகின்றது. பலியிடப்படும் கோழியானது கறியாக சமைக்கப்பட்டு படையலிடப்படுகின்றது. அத்தோடு வீரவாகுத்தேவருக்கு சாராயம், கள்ளு, கஞ்சாச்சிலுகு என்பனவும் வைக்கப்பட்டு வந்துள்ளது. இச்சடங்கானது குறிப்பாக வளர்ப்பிறையில் வரும் ஏதாவது ஒரு சனிக்கிழமை மாலை பொழுதில் ஆரம்பமாகி இரவு வேளையில் பூசைகள் இடம்பெற்று நிறைவடையும். மேலும் இந்த வேள்வியினை செய்யும் பூசகர் பூசையை வாய்கட்டி செய்ய வேண்டும் என்ற முறை காணப்படுகின்றது. அத்தோடு அமுது, கறி சமைத்தல், அவிபாகம் செய்தல் போன்றவற்றை செய்பவர்களும் வாய்கட்டி செய்ய வேண்டும் என்ற மரபு பேணப்பட்டு வருகின்றது. வீரவாகு வேள்வியானது கோழி நேருதல், கூடாரம் கட்டுதல், அபிஷேகம் செய்தல், கும்பம் வைத்தல், கோழி பலியிடுதல், அமுது கறி சமைத்தல், அவிபாகம் செய்தல், படைத்தல், பூசை, கும்பம் சொரிதல், பிரசாதம் வழங்குதல் என ஒரு படிமுறை ஒழுங்கில் நடைபெறுகின்றது.
கோழி நேருதல். கோழி நேருதலானது வேள்வி செய்யப்படும் வீட்டுக்காரர்களால் அழகான காயங்களற்ற ஆரோக்கியமான ஒரு பாணிச்சேவல் ஒன்று வாங்கப்பட்டு வேள்வி செய்யப்படும். ஒரு வருடத்திற்கு முன்னரே பூசகரால் வீட்டுக்காரர்களின் தலையைச் சுற்றி இவர்களுக்கு எந்த இன்னல்களும் நேராமல் இவர்களை காக்க வேண்டும் என்று கோழியின் காலில் நூல் கட்டி நேர்ந்து விடப்படும். நேர்ந்து விடப்படும் சேவல் நிற்கும் இடத்தில் எந்தவிதமான அசம்பாவிதங்களும் நடக்காது என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக காணப்படுகின்றது. கூடாரம் கட்டுதல். வேள்வி செய்யப்படும் வீட்டுக்காரர்களால் தமது வீட்டு முற்றத்தில் மேற்கு பார்த்த திசையில் கூடாரம் அமைக்கப்படும். இக்கூடாரமானது கம்பு தடிகளை கொண்டும் கட்டாடியாரிடமிருந்து பெறப்படும் துணி அல்லது சாரியை கொண்டும் கட்டப்படும். அபிஷேகம். வேள்வி நடக்கும் நாளன்று முதலாவதாக இடம்பெறும் செயற்பாடு அபிஷேகம் ஆகும். சாமிப்படியில் சூலம், பொல்லு என்பன காணப்படும். அவற்றோடு சேர்த்து கும்பம் வைப்பதற்கான இயந்திர தகடுகளுக்கும் சேர்த்து அபிஷேகம் இடம்பெறும். அபிஷேகமானது பின்வரும் ஒழுங்குமுறையில் இடம்பெறும். நீர், அபிஷேகத்தூள், பால், தயிர், பஞ்சாமிர்தம், கரும்பு, இளநீர், திருநீறு, சந்தனம், குங்குமம், பன்னீர் என்ற ஒழுங்கில் ஒவ்வொரு பொருட்களினாலும் அபிஷேகம் செய்த பின்னர் சாம்பிராணி, தூபதீபம் என்பன காட்டி பின் நீரால் மீண்டும் கழுவப்படும். இறுதியாக பன்னீரால் அபிஷேகம் செய்த பின்னர் நீரால் கழுவப்பட மாட்டாது. பின்னர் சூலம், பொல்லு என்பவற்றிற்கு திருநீறு, சந்தனம், குங்குமம் இட்டு பின்னர் மலர் மாலைகள் கருப்பு பட்டு சூலத்திற்கு சாத்தி அலங்கரிக்கப்படும். கும்பம் வைத்தல். பூசகரால் கும்பம் வைக்கப்படும் குடத்திற்கு வலம்புரியாக நூல் சுற்றி எடுக்கப்படும். பின்னர் வீட்டுக்காரர்களால் அமைக்கப்பட்ட கூடாரத்திற்குள் கும்பம் வைக்கும் இடத்தில் பச்சை அரிசி குவியலாக இடப்பட்டு அதன் மேல் வெற்றிலைகளை அடுக்கி வைக்கப்படும். வெற்றிலைகளை பீடமாக கருதி பீடத்திற்கு பிராண பிரதிஷ்டை மந்திரம் மூலம் உருவேற்றி பீடத்தின் மேல் அட்சரத்தகட்டினை வைப்பர். பிரணவ மந்திரத்தினாலும் வீரவாகு தேவருக்கே உரிய உச்சாடன மந்திரத்தினாலும் உருவேற்றியே அட்சரத்தகடு பீடத்தில் வைக்கப்படும். பின்னர் கும்பம் வைக்கும் குடத்திற்குள் நீர் ஊற்றி அதற்குள் பன்னீர், அத்தர், ஜவ்வாது, கும்பத்திரவியம் என்பனவும் இடப்பட்ட பின்னர் குடத்திற்குள் வேப்பங்குலையை இட்டு குடத்தின் வாய்ப்பகுதியில் சென்று பொருந்துமாறு மூடி சீவிய தேங்காய் வைக்கப்படும்.
இவ்வாறு உருவாக்கப்பட்ட கும்பத்திற்கு திருநீறு, சந்தனம், குங்குமம் இட்டு பட்டுச்சாத்தி மலர் மாலைகள் இடப்பட்டு பூக்களால் அலங்கரிக்கப்படும். பின்னர் தூப தீபம் காட்டி பூசகரால் பிரணவ மந்திரம், வீரவாகுத்தேவரின் உச்சாரண மந்திரம் என்பனவற்றால் உருவேற்றி கும்பமானது தயாரிக்கப்பட்ட பீடத்தில் வைக்கப்படும். வைக்கப்பட்ட கும்பத்தில் வீரவாகுத்தேவரின் ஆயுதமான பொல்லு சாத்தப்படும். இவை அனைத்தும் கட்டப்பட்ட கூடாரத்திற்குள் வெள்ளை விரிக்கப்பட்டு விளக்கு வைத்த பின் செய்யப்படும். பூசகரால் கும்பம் வைப்பதற்கு முன்னர் தீர்த்த சட்டி ஓதி எடுக்கப்படும். மேலே கூறிய கும்பம் வைக்கும் ஒவ்வொரு செயற்பாடும் நடக்க முன்னர் தீர்த்தம் தெளிக்கப்படும். பலியிடுதல். வீரவாகு வேள்வியின் முக்கிய கட்டமாக காணப்படுவது கோழி பலியிடுதல் ஆகும். இச்சடங்கிற்கு நன்கு வளர்த்த காயங்கள் இல்லாத ஆரோக்கியமான பாணிச்சாவல் தெரிவு செய்யப்படும். பலியிடுதலின் போது சில சடங்குகள் பின்பற்றப்படுகின்றன. அவை கோழிக்கு உபதேசம் கொடுத்தல், சாராயம் தீர்த்தம் கொடுத்தல், கோழியின் காதில் பலிமந்திரம் கூறுதல், வேள்வி செய்பவர்களின் தலையைச் சுற்றுதல், பலியிடுதல், பலிக்காவல் செய்தல் என்பனவாகும். பலியிடுதலானது வேள்வி நடக்கும் இடத்தில் உள்ள வீரவாகுத்தேவரின் சாமிப்படியில் இடம்பெறும். முதலில் பலியிடுதலுக்கான தீர்த்த சட்டி பூசகரால் எடுக்கப்படும். பின்னர் வெள்ளை விரித்து அதன் மேல் வெற்றிலை பாக்கு பழம் வைத்து மடை வைக்கப்படும். மடையின் முன்னால் வாழை இலையால் செய்யப்பட்ட கொட்டுவம் வைக்கப்படும். கொட்டுவம் என்பது வாழை இலையால் செய்யப்பட்ட பெட்டி போன்ற ஒரு அமைப்பாகும். மேலும் மடையின் முன்னால் சாராயம் வைக்கப்படும். பின் நேர்ந்து விடப்பட்ட சேவல் கொண்டு வரப்பட்டு மஞ்சள் கலந்த நீரால் நீராட்டிய பின்னர் மேற்கூறிய படிமுறை ஒழுங்கில் பலியிடுதல் சடங்கு இடம்பெறும். அமுது கறி சமைத்தல். பலியிடுதல் நிறைவடைந்ததும் பலியிடப்பட்ட கோழியானது உரித்து அதன் இறைச்சி சாமியாருக்கு படைப்பதற்காக கறி சமைக்கப்படும். கறி சமைப்பவர் வாய்க்கட்டி இறைச்சி, மிளகாய்த்தூள், பால், வெங்காயம், உப்பு, புளி, சுவை சரக்குகள், வாசனை திரவியங்கள், கறிவேப்பிலை என்பவற்றையெல்லாம் ஒரே தடவையில் மண் சட்டியில் இட்டு சட்டி மூடப்படும். பின் சட்டி திறக்கப்படாமல் கறி சமைக்கப்படும். படையலுக்காக படைக்கப்படும் போதே மூடப்பட்ட சட்டி திறக்கப்படும். அதே போன்று அமுது சமைக்கப்படும் பச்சை அரிசி, தேங்காய்பால் என்பவற்றை பானையிலிட்டு அடுப்பில் தூக்கி வைத்துவிட்டு பானையை சட்டியால் மூடினால் பின் பானை திறக்கப்பட மாட்டாது. பானை திறக்காமலேயே அமுது சமைத்து எடுக்கப்பட வேண்டும். படையலுக்காக படைக்கப்படும் போதே ஆரம்பத்தில் பானையினை மூடிய சட்டி திறக்கப்பட வேண்டும்.
அவிபாகம் செய்தல். அவிபாகம் என்பது படையலுக்காக செய்யப்படும் மோதகம், வடை, சிலுகு, அரியதரம், முறுக்கு, அவல், கடலை என்பவற்றை குறிக்கும் பொதுவான சொல்லாகும். அவிபாகம் செய்தலானது கும்பம் வைத்த பின்னரே செய்ய தொடங்க வேண்டும் என்பது ஐதீகம். அவிபாகம் செய்பவர்கள் வாய்க்கட்டி செய்ய வேண்டும் என்ற விதியும் காணப்படுகின்றது. படைத்தல். அவிபாகம், அமுது, கறி என்பதை சமைத்து முடித்தவுடன் படையல் படைக்கப்படும். பொதுவாக காவல் தெய்வங்களுக்கு குவியல் முறையிலான படையல் படைக்கப்படுகின்றது. அதாவது குவியல் முறை படையல் என்பது படைக்கப்படும் அனைத்து பொருட்களும் குவியலாக படைக்கப்படும். மேலும் வீரவாகுத்தேவர் வேள்வியில் ஒரு படையல் மட்டுமே படைக்கப்படும். முதலில் குவியலாக அமுது படைக்கப்பட்ட பின்னர் அதன் நடுவில் கறி வைக்கப்படும். பின் அதை சுற்றி ஏனைய அவிபாகங்கள் படைக்கப்படும். வடையானது மாலையாக கட்டப்பட்டு கும்பத்திற்கு இடப்படும். மேலும் சாராயம், கள்ளு என்பனவும் வைக்கப்பட்டு இருக்கும். பூசை. படையல் முடிந்ததும் பூசை ஆரம்பமாகும். முதலில் தூப தீபம் காட்டி தேங்காய் உடைக்கப்படும். உடைக்கப்பட்ட தேங்காய் பாதி இரண்டிலும் சாராயம், கள்ளு என்பன ஊற்றி படையலில் வைக்கப்படும். மீண்டும் பூசகரால் தூபதீபம் காட்டிய பின் வீரவாகுத்தேவருக்குரிய துதி, அகவல், காவியம் என்பன படிக்கப்படும். இவ்வாறு பூசையின் போது பாடல்கள் படிக்கப்படும் வேளை தெய்வமாடுபவரின் உடலில் தெய்வம் உருவேறி தெய்வமாடுதல் நடைபெறும். சாமியார் உருவேறி வந்தவுடன் வேள்வி செய்யும் வீட்டுக்காரர்களை அழைத்து முகம் கழுவி திருநீறு, சந்தனம், குங்குமம் என்பன அவர்களுக்கு இட்டு பின் அவர்களின் பிரச்சனை மற்றும் பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் என்பவற்றை ஆடும் சாமி கட்டுக்கூறும். இவ்வாறாக வீட்டுக்காரர்கள் அனைவருக்கும் கட்டுக்கூறி முடிந்ததும் சாமி ஆடுபவரின் உடலில் இருந்து சாமி நின்ற பின் பூசையானது நிறைவடையும். கும்பம் சொரிதல். பூசைகள் அனைத்தும் நிறைவடைந்ததும் பூசகரால் படையல், மடை, கும்பம் என்பவற்றிற்கு தீர்த்தம் தெளிக்கப்பட்டு படையல், மடை என்பன பிரிக்கப்படும். பின் கும்பமானது பூசகரால் தூக்கப்பட்டு வீட்டுக்காரர்களின் கைகளில் கொடுக்கப்பட கும்பமானது கொண்டு செல்லப்பட்டு கிணற்றிற்குள் சிறிது சொரிந்துவிட்டு பின்னர் கால்படாத இடத்தில் உள்ள காய்க்காத மரம் ஒன்றில் கும்பத்தை சொறிவர். இத்துடன் வேள்வியானது நிறைவடையும். பிரசாதம் வழங்கல். பூசை முடிந்ததும் கும்பம் சொரிய முன்னரே திருநீறு, சந்தனம், குங்குமம், காளாஞ்சி என்பன பூசகரால் வழங்கப்படும். கும்பம் சொரிந்த பின்னர் அமுது, கறி, பலகாரங்கள் என்பன வழங்கப்பட்டு பூசை நிறைவுறும். நன்றி.